Hello friends, welcome to Purple Cabbage. இன்றைக்கி ஒரு வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தோசை கல்லில் சும்மா கல் பெருசுக்கு அடை சுடுறது, கலர் கலராக தோசை வாக்குறது அப்படின்னு கலர் கலராக சுட்டு சாப்பிட்ட இந்த தோசை கல்லை வச்சு இன்றைக்கி ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். இல்லை இல்லைங்க, கல்லை வச்சு சம்பவம் பண்ணலை, கல்லையே சம்பவம் பண்ண போகிறோம். அப்படி என்ன செய்ய போகிறேன்னு கேட்குறீங்களா? வேற என்னங்க, இந்த தோசைக்கல்லை க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு தோசைக்கல்லில் தாராளமாக தூள் உப்பு போட்டு இப்படி கல் ஃபுல்லாக பரப்பி விடுங்க. உப்பு தோசைக்கல்லில் உள்ள ஆயில் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். கல்லில் இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து லோடாகிட்டு இருந்த அழுக்கு எவ்வளோ அழகாக ரிமூவ் ஆக போகுதுன்னு பாருங்க. முக்கியமாக அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும். சூடு ஏற ஏற தோசைக்கல்லை விட்டு வரவே மாட்டேன்னு ஒட்டிக்கிட்டு இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் உப்பு அப்சர்வ் பண்ணிக்கிட்ட பிறகு இப்படி ஒரு தோசை கரண்டியை வச்சு சுரண்டும் போது நான் இனிமே இந்த கல்லை விட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கவே முடியாது அப்படின்னு எப்படி ரிமூவ் ஆக போகுதுன்னு பாருங்க. சைடு, ஓரம், நடு, சென்டர் என எல்லா இடத்துலையும் தோசை கரண்டியால் நல்லா சுரண்டி பேத்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணணும். கைப்பிடி சைட்லையும் நம்ம நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். தோசை கரண்டியை வச்சு ரிமூவ் பண்ணுங்க. இப்படி டக்கு டக்குன்னு ரிமூவ் ஆகும். பார்க்குறதுக்கு பல பலன்னு இருந்த கல்லில் எவ்வளோ டஸ்ட்டு வெளியாகுது பாருங்க. இது கொஞ்சம் எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. நேரம் ஆக ஆக கல்லில் சூ டெம்பரேச்சர் ஏற ஏற டர்ட் எல்லாம் டக்கு டக்குன்னு ரிமூவ் ஆகுது பாருங்க. இந்த மாதிரி ஒரு கைப்பிடியை வச்சு பிடிச்சிக்கிட்டு பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சுற்றி சுற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆன பிறகு வேணால் கொஞ்சம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ கல்லை பெரட்டி போட்டு பேக் சைட்லையும் நம்ம இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கலாம். சுரண்ட சுரண்டத்தை தாங்க வந்துக்கிட்டே இருக்குது.
இப்படி பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு இப்படி எல்லாத்தையும் நம்ம வந்து தோசை கரண்டியால் இப்படி டர்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நம்ம ரிமூவ் பண்ணியிருப்போம். டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிமூவ் ஆகிருக்காது. அப்புறம் எந்த லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அழுக்கு து துரு இருக்காது, அழுக்கு மட்டும் இருக்கும். அந்த அழுக்கி நல்லா நம்ம தேய்ச்சி எடுக்கணும். இதை நான் மூணாவது வாட்டி வாஷ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பாருங்க, பழைய தோசைக்கல்ல எப்படி புதுக்கல்ல மாதிரி பல பலன்னு ஆக்கியாச்சு. இப்போ நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த தோசைக்கல்லையும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடையில் வந்து துரு பிடிக்காம இருக்கிறதுக்கு குருடாயில் சேர்த்துருப்பாங்க, குருடாயில் தடவி வச்சுருப்பாங்க. அப்புறம் க இந்த காற்றுல உள்ள மண் தூசி எல்லாமும் படிஞ்சிருக்கும். பல பேர் எடுத்து அதாவது இது எப்படி இருக்குது, இந்த கல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுலாம் பல பேர் கையில் அது ப பட்டு வந்திருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி நம்ம கிச்சனுக்குள்ளே சேர்த்துக்கிறோம். மறுபடியும் எப்போ சமையலுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு ஆயில் தடவிட்டு அப்புறம் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணணும். சப்பாத்தி கல்லை கழுவி முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக வாங்கின கல்லையும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிப்போம். நல்லா கருப்பாக வெளியாகுதுங்க அழுக்கெல்லாம். கைப்பிடியையும் நம்ம கழுவிக்கலாம். கழுவுற வேலை முடிஞ்சிருச்சு. அடுப்பு சைடு பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னுட்டு. அடுப்பே நாறி போச்சா. இனிமேல் அதை க்ளீன் பண்ணுற வேலை நம்மளோடது. எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு நானே நினச்சி பார்க்கலங்க. எவ்வளோ அழுக்கு வழியாக இருக்குது தோசைக்கல்லேருந்து. கிச்சனில் நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு காகங்கள் கூட்டமாக கரையும் சத்தம் கேட்டுச்சுங்க. இந்த சத்தத்தை இதுவரையும் சிங்கப்பூர்ல கேட்டதே இல்லையே, ஊர்ல தான் கேட்டிருக்கோம். அதுவும் ஏதாவது ஒரு காக்கா இறந்து கிடந்தா அதை சுத்தி சுத்தி இப்படி கரையும். அந்த சத்தத்தை சிங்கப்பூர்ல கேட்ட உடனே உடனடியா கிச்சன் விண்டோ வழியா எட்டி பார்த்தா காக்கை குயிலை வந்து சுட்டு அதை கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த கூப்பாடு. தான் இனத்துல ஒரு ஜீவன் உயிரிழந்து விட்டது என்பதை எத்தனை அழகா இரங்கலை தெரிவிச்சுக்குதுங்க. ஃபோன் பேசிக்குதுங்களா, டிராவல் பண்ணிக்குதுங்களா, டிராவல் பண்ணி சொல்லிட்டு வருவாங்களா, எப்படி இந்த செய்தியை அவங்க இனத்துக்குள்ள பரப்பிக்கிறாங்கன்னே தெரியல. ஆனா டக்குன்னு கூட்டமா சேர்ந்து கொய்யோ முறையோன்னு அலறி கரைஞ்சி தன் இன இரங்கலை தெரிவிச்சுக்குதுங்க. அப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாமா பையன் இறந்தாரு. அதுக்கு நம்மளால கலந்து கொள்ள முடியலையே என்ற உணர்வையும் சேர்த்து ஏற்படுத்தியது இந்த காகங்களின் கரையும் சத்தம். அன்பை வெளிப்படுத்துவதில் காகம் மிகச்சிறந்த உயிரினம் என்பது எனது கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எவ்வளோ டஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு அடுப்பு ஸ்டாண்ட் எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ண போட்டுக்கலாம். அப்புறம் அடுப்பை வந்து சீப்பு போட்டு நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான விஷயங்க, ஒரு டிப்ஸு. தோசைக்கல்லில் நம்ம உப்பு போட்டு நம்ம க தோசை கரண்டியை வச்சு ரிமூவ் பண்ணும்போது அது நம்ம கையில் தெறிக்காமல் பார்த்து பத்திரமா பண்ணணும். உப்பு ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால கல் நம்ம கையில் தெறிக்கும் போது நல்லா சுள்ளுன்னு படுங்க. இது என்னுடைய அனுபவம். அதனால் கவனமாக பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி கிச்சன் ஃபைபர் டவலை வச்சு அடுப்பு, சுவரு, சைடு எல்லாம் அப்படி நல்லா சுத்தமாக பண்ணிக்கலாம் நம்ம. நான் டீப் க்ளீனிங் பண்ணும்போது தாங்க இந்த தோசைக்கல்லை க்ளீன் பண்ணுற வேலையே பண்ணுவேன். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தான் பண்ணுவேன், அடிக்கடி பண்ண மாட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் எனக்கு பிடிக்காத வேலை. உங்களுக்கு பிடிக்குமான்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கையோட ஸ்டாண்டையும் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சிடலாம். ஃபைனலாக அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு தோசைக்கல்லை வச்சு கேஸ்டர் ஆயில் தாங்க ஊற்றணும். வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ணக்கூடாது. கேஸ்டர் ஆயிலை தாராளமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி ஆனியனை ரெண்டாக கட் பண்ணி அதை ஒரு ஃபோர்க்கில் குத்திக்கோங்க. குத்திக்கிட்டு சூடு ஏற ஏற ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆனியனால் இப்படி தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா பரப்பி விடுங்க எண்ணெயை. தோசைக்கல்லை நல்லா ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த நாள் தோசைக்கல் ரெடி, தோசை ஊற்றுறதுக்கு ரெடி. இப்போ நீங்கள் தோசையும் ஊற்றலாம், ஊத்தாப்பமும் ஊற்றலாம், ரோஸ்ட்டும் ஊற்றலாம். இப்படி பல சாகசங்கள் நீங்கள் இதில் பண்ணிக்கலாம்.
புது கல்லையும் நம்ம வந்து எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம சீசனிங் பண்ணிக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைடும் தடவி வச்சுக்கோங்க. இது எல்லா சைட்லேயும் எண்ணெயை தடவி நம்ம கிச்சனுக்குள்ளே சேர்த்தாச்சு. இனி இவற்றிலிருந்தும் சில பல சாகசங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். Wait and watch. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். பாய்.